Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, அப்பா காப்பாற்றுங்கள், உதவுங்கள் என்று என்னுடைய பக்தர்களுடைய அபயக்குரல் என்னுடைய செவிகளில் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது எப்படி நான் உதவாமல் அப்படியே இருப்பேன்? என் நேரமும் என்னுடைய மனக்கதவுகள் திறந்தபடிதான் இருக்கின்றது. உங்களுடைய பக்தியை நான் வரவேற்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்க எப்படி உங்களை கைவிடுவேன்? கர்மாக்கள் உங்களை போட்டு வாட்டி வதைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை தீர்க்க அல்லவா உங்களுடைய வாழ்க்கையில் நான் நுழைந்திருக்கின்றேன். உதவாமல் எப்படி போவேன்? நம்ப முடியாத பேரதிசயத்தை சற்று நேரத்தில் நிகழ்த்தி உங்கள் வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிப்பேன். என்னை நம்புபவர்களுக்கு நிச்சயம் நல்வாழ்க்கை பரிசாக கிடைக்கும். இதுவரை உன்னுடைய வாழ்க்கை எத்தனை கஷ்டங்களை வேண்டுமானாலும் சந்தித்திருக்கலாம். அதனால் இனி வரும் நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டு அத்தனை மகிழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய நாளாக ஒவ்வொரு நாளும் இனி இருக்கும். உன்னுடைய மனம் படுகின்ற சந்தோஷத்தை விவரிக்க வார்த்தை இருக்காது. இது நாள் வரை கஷ்டத்தை விவரிக்க வார்த்தை இருக்காது என்று சொன்னாயல்லவா? நீ படுகின்ற அனுபவிக்கின்ற சந்தோஷத்தை விவரிக்க முடியாத அளவிற்கு இன்பத்தை நீ காணக்கூடிய அளவிற்கு பேரதிசயம் உன் வாழ்வில் நிகழும். இதெல்லாம் வார்த்தைகளில் கேட்க நன்றாகத்தானே இருக்கின்றது. அனுதினமும் கேட்டு கேட்டு எனக்கே சலிப்படைந்து இருக்கின்றது. அப்பா, வாழ்க்கையில் நடத்தி கொடுங்கள் என்று உன்னுடைய ஆழ்மனம் புலம்புகின்றது அல்லவா? இதோ அந்த அற்புதத்தை நிகழ்த்தி தரத்தான் இக்கணம் வந்திருக்கின்றேன். நடத்தி காண்பிப்பேன். உன்னுடைய உதடுகள் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் நன்றியையும் சேர்த்தே கூறப்போகின்றது. என்னை பணிந்து என்னிடம் சரணடைந்திருக்கின்றாய். என்னுடைய அருள் உன் வாழ்வில் பரிபூரணமாக கிடைக்கும். பலவிதமான சந்தோஷங்களையும் வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கத்தான் உன்னை தேர்ந்தெடுக்கின்றேன். உன்னுடைய பக்தி எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. மனதிற்குள் நீ வழிபடும் வழிமுறைகள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பிறருக்கு தீமை நினைக்காத உன்னுடைய நல்ல குணம், நல்ல பண்பு, உன்னுடைய இரக்க குணம் அனைத்தும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. என்னுடைய அற்புத சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவு நம்ப முடியாத அதிசயத்தை சற்று நேரத்தில் நடத்தி காண்பிக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு எதுவும் புரியவில்லையே என்று கவலைப்படாதே. உன்னை சிலர் கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்றால் உன்னுடைய கர்மாக்களை அவர்கள் கழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்.
என் அன்பு குழந்தையே, எல்லா காலமும் உன்னோடு நான் துணை வருகின்றேன். உன் கஷ்டங்களை போக்குவதற்காக நான் உனக்காக பாடுபடவும் செய்கின்றேன். நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நான் இங்கு உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.